அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த விஜய்க்கு வந்து அதாவது தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர், மிகப்பெரிய தலைவர், எல்லாராலையும் ரொம்ப எதிர்பார்க்கப்பட்டவர், அவர்கிட்ட வந்து ஒரு இருபது பர்சன்டேஜ் வாக்கு வந்து எப்பவுமே அப்படி பேங்க், அந்த ஓட் பேங்க் அப்படியே இருக்குது அப்படின்னு சொல்லி இங்க அதாவது இந்த யோசனை விற்க விற்பதுக்காக வந்து வந்தார்ல இந்த பிரசாந்த் கிஷோர் அப்படிங்கிறவர், அவர் வந்து ஒரு போடு போட்டு விட்டு போனதுதான் சரி. நம்ம ஆளுங்க என்ன செஞ்சிட்டாங்க, ஆகா மிகப்பெரிய ஒரு தலைவர் போல இருக்கு, ஒரு மாஸ் லீடர் இங்க வந்துட்டாரு, நம்ம ஆள் எப்பவுமே வந்து ஹீரோ தான்ப்பா, நாங்க எப்பவுமே ஹீரோ தானே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாம் போய் பின்னாடி நிக்க. ஆனா என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு காலைல வந்து ஒரு செய்தி ஒண்ணு வருது. அந்த செய்தி எடுத்து பார்த்தா எல்லா பத்திரிகையிலையும் சரி, எல்லா ஊடகங்களையும் சரி, அதான் செய்தியாவே இருக்கு. அந்த செய்தி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, விஜய்க்கு வந்து ஒய் பிரிவு பாதுகாப்பு மத்திய அரசு அங்க வந்து அவருக்கு வந்து கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி, இவருக்கு மட்டும் தான் அந்த பாதுகாப்பு கொடுத்துருக்குடா அப்படின்னு பார்த்தா, இங்க வந்து இந்த தலாய் லாமா அப்படின்னு சொல்லி புத்த மதத்தோட தலைவர் இந்தியாவுல இருக்கிறார் பாருங்க, அவருக்கும் வந்து அவருக்கு வந்து இஜெட் பிரிவு பாதுகாப்பை இதே மத்திய அரசு கொடுத்துருக்குது. அப்ப அவரு இந்தியாவுல வந்து இருக்கிறாரு, அந்த தலைவருக்கு ஏதாவது மத ரீதியா ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு பார்த்தா, இந்த தலைவருக்கும் கொடுத்துருக்குறாங்க. எந்த தலைவருக்கு? அந்த யாரு வந்து அப்படி பூமியில அடிச்சா பொறி என்னமோ கிளம்புது, அதுல வந்து வாயில அள்ளி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வசனம்லாம் பேசுவார்ல, யாரோ எழுதி கொடுத்த வசனத்தை, அந்த தலைவர் யாரு? நம்ம ஆள் தான், நம்ம விஜய். விஜய்க்கும் ஒரு பாதுகாப்பு கொடுத்துருக்குறாங்க. அந்த பாதுகாப்பு என்னன்னா ஓய்ப்பிரிவு பாதுகாப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்ப அதை நம்ம பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா, எப்பவுமே சீமான் தம்பிகள் ஒரு விஷயத்த வந்து ரொம்ப தெளிவா இருப்போம். அந்த தம்பிகள்கிட்ட சில புது தம்பிகள் வந்து நிக்கிற தம்பிகள், நீங்க வந்து நல்லா பழைய முன்னாடில இருந்து இருந்து அண்ணனை பார்த்து இருக்க பிள்ளைங்கள்ட்ட நீங்க வந்து தெரிஞ்சுக்கலாம். என்னன்னா, திரையில வந்து தலைவர்கள் தேடாத, தலை தரையில வந்து இருக்கிற த தலைவர்கள் தேடு, திரையில இருக்கிறவனை தூக்கி தலையில வச்சு கொண்டாடாத அப்படின்னு சொல்லி அண்ணன் வந்து பல தடவை சொல்லியிருக்கிறாங்க. அதேதான் எப்பவுமே ஒரு புரட்சியாளன் எப்படி இருப்பான் தெரியுங்களா? அண்ணன் சீமான் மாதிரி இருப்பான். என்னடா போற போக்கில் நீ மட்டும் பேசிட்டு இருக்கிற அப்படின்னு நினைச்சிட்டு நீங்க எல்லாம் நினைச்சிட்டு இருக்கலாம். பல பேர் இன்னைக்கு வந்து சொல்றாங்கல்ல, நாம் தமிழர் கட்சி உருவானது வந்து நாங்க தான், அதுல கொண்டு போய் சீமானை கொண்டு போய் சேர்த்தோம், அதுல வந்து ஊத்தணும் அப்படின்லாம் சொல்றாங்கல்ல. அவனுக்கெல்லாம் வந்து நமக்கு எப்படி தோணுதுன்னா, அவங்க எல்லாம் பார்த்தா ஒரு கேலி சித்திரமாட்டம் ஆயிடுச்சு எனக்கெல்லாம். ஏன்னா வாயை திறந்தா பொய்யை சொல்லணும்னு முடிவாயிடுச்சு. அவன் கண்டதோ அள்ளி புழுவிட்டு இருக்கிறான், அவன் தான் புழுவிட்டு இருக்கிறான்னா, நேத்து வந்து இந்த விஜய் இருக்கிறாப்புல இல்ல, விஜய் நம்மால் தான் இருந்தாலும் ஒரு கொள்கை முரண்னு வந்ததுக்கு அப்புறம் நீங்க வாயை திறந்தாலே எவனாவது ஒருத்தன் எழுதி கொடுத்த வச்சு பேசிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுவும் சரிப்பட்டு வராதுங்கிறத நாங்க சொல்லணும்.
அதை தான் அண்ணன் சீமான் அவர்கள் முன்னால் சொன்னாங்க. அது ஒண்ணே உங்களுக்கு பட்டுருச்சு. பட்டுக்கிட்டு மிகப்பெரிய ஒரு புரட்சியாளர், கொள்கையே இல்லாத கட்சிக்கு கொள்கை பரப்பு செயலாளர்னு ஒருத்தவர் போட்டிருக்காங்க. அவர் நம்ம தம்பி வந்து லயோலா மணி அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன செய்யறாரு, இந்த படத்துல வர பாட்டு இருக்குல்ல, அந்த பாட்டெல்லாம் எடுத்து பாட்டு இந்த பாருங்கங்க, இங்க இந்த சேரியும் ஊரும் ஒன்னா சேரணும் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு பாருங்கங்க, எவ்வளவு பெரிய புரட்சிங்க அப்படின்னு சொல்லி அந்த லூசு மாதிரி அந்த லூசு சொல்லிட்டாலே இது அதுக்கு ஒண்ணு இணையோ துணையோ ஒண்ணு போட்டிருக்கிறான். அவங்க என்ன செய்யறாங்க, அவங்க வந்து அண்ணன் சீமானுக்கு வந்து பாத்தீங்கன்னா மைக்கு நீட்டுன்னு ஏதாவது சொல்லுவாரு அப்படின்னு சொல்லி அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்து நம்ம தம்பிகளுக்கும் சரி எனக்கும் சரி, நான் தான் என்னதான் ஊடகவியலாளராக இருந்தாலும் கூட எவனும் போடாததை நம்ம போடணும், அது மாதிரி செய்தியை நம்ம வந்து உண்டு பண்ணணும். யாரெல்லாம் விளம்பரம் போட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னா நம்ம தான் செய்தியை வந்து போடணுங்கிறதுக்காக தான் நம்ம ஊடகமே வச்சிருக்கிறோம். அப்போ நம்ம அண்ணனுக்கு ஒண்ணு அப்படின்னா விட்டுருவோமா? ஏன்னா அண்ணனுங்கிறவங்க சாதாரணமா ஒரு நாங்க வந்து ஒரு பாலாபிஸ்ட கொண்டு போய் ஊத்திட்டு பீரை குடிச்சு விட்டு என்ன படம் பார்த்தோன்னே தெரியாம இரநூறுவா டிக்கெட்டை ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கிக்கிட்டு போய் உட்காந்த ஆட்கள் கிடையாது. மக்களுக்கு உண்மையிலேயே மக்களுக்கு நன்மை செய்யணும் அப்படிங்கிறது தெளிவா இருக்கிற ஆட்கள். எங்களால வந்து பல வேலைகளை வந்து சிறப்பாக செய்து காட்டியிருக்கிறோம். நான் அதை பல தடவை கூட சொல்லியிருக்கிறேன். அப்ப இந்த மண்ணுல இப்ப சம காலத்துல இருக்கிற அரசியல் கட்சி தலைவர்கள்ல மிக சிறந்த தலைவர் ஒரே ஒரு தலைவர் மாவீரன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு மார்த்தட்டி சொல்லி நெஞ்ச நிமித்து காலரை தூக்கி வச்சுட்டு கூட நம்ம உட்காரலாம், அண்ணன் சீமான் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி. ஏன்னா பல பேர் பாருங்க ரொம்ப பயந்து நடுங்குவாங்க. சில பேர் பாத்தீங்கன்னா ரோஸ் பவுடர் போடாம வெளியிலே வர மாட்டாங்க. அவங்க வந்து பேசுற புரட்சியை பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நாங்க தாங்க இங்கெல்லாம் தமிழ்நாட்டுல எங்களை இல்லாம எதுவுமே முடியாது தெரியுங்களா, தென் மாவட்டம் முழுவதும் என்கிட்ட இருக்கு தெரியுமா, வட மாவட்டம் முழுவதும் என்கிட்ட இருக்குமா, அதெல்லாம் வாயில வந்து வடச்சு விடுற வேலை. இன்னொருத்தவங்களை பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நீ என்னத்தை புடுங்குன அப்படின்னு கேட்பான். போய் கேட்டுவிட்டு என்ன செய்வான், சொல்றதுதான் இருக்கு, சொல்லிதானே ஆகணும். என்ன அப்படி பேசி முடிச்சுவிட்டு இவர்களெல்லாம் அங்கதான் நின்னார்கள், அவர்கள் தான் இவர்களை இயக்குகிறார்கள்பாங்க. இவங்களுக்கு வந்து முத முதல்ல அங்கீகாரம்லாம் வந்து வரணும் போது அவங்க கூட போய் கூட்டணி வச்சுக்கிட்டு இருப்பாங்க. சரி, நம்ம கூட பிறந்தவங்க ஆயிரம் இருந்தாலும் நமக்கு வந்து ரத்த உறவு அப்படிங்கிறதுனால நம்ம வந்து பார்த்துட்டு இருந்தோம்னா இவங்க எல்லாருமே வந்து பேசுறதெல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இன்னொரு ஆள் வந்து நம்ம சகோதரர் அவரு எச்சரிக்கையெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அவரு கட்சி தொடங்குறது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு. இப்ப எதுக்கு நான் இதை வந்து வருஷப்படுத்துறேன்னு நீங்க பார்க்கணும். எவ்வளவு பேர் வராங்க, என்னென்னலாம் சொல்றாங்க, அண்ணன் சீமானை எவ்வளவு வசைப்படுறாங்க. ஆனா அந்த வசைப்படுறதையும் வந்து காதுல வாங்காம அவங்களுக்காகவே வந்து போராடுறதுக்கு ஒரு கட்சி இருக்குது, ஒரு தலைவன் இருக்கிறான்னா அவன் எவ்வளவு மிக தூய்மையானவனா இருந்தா மட்டும்தான் இதெல்லாம் செய்ய முடியுங்கிறதுக்கு அண்ணன் சீமானே எடுத்துக்காட்டு. அண்ணன் தான் வந்து முன்மாதிரியா நிக்கிறாங்க. ஏன் இதை வந்து எப்படி நீ சொல்ற அப்படின்னு கூட நீங்க கேட்கலாம். பாருங்க, மூணாவது மாசம் ரெண்டாயிரத்தி பதினொன்னு, எதுக்கு இந்த இதை உறுதிப்படுத்தி சொல்றேன், நான் பல நாள் சொல்லியிருக்கிறேன். தமிழக அரசியல் புத்தகத்துல அண்ணன் சீமான் உயிருக்கு வந்து அச்சுறுத்தல் இருக்குது அப்படின்னு சொல்லி செய்தியை வந்துச்சுங்க, அதை நான் வந்து வெளியிடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதை இன்னைக்குதான் வந்து நான் என்னோட ஆய்வுல இருந்து அந்த சிஸ்டத்துல இருந்து எடுக்கும் போது அந்த படங்கள் எடுக்க முடிஞ்சது, அந்த செய்தி எடுக்க முடிஞ்சது. அதை நான் பின்னாடி வைக்கிறேன் பாருங்க.
இப்போ விஜய் வந்து பாதுகாப்பு கேட்டிருக்கிறாரு, அந்த என்னமோ ஓய்ப்பிரிவு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாதுகாப்புக்கு எதுக்குடா கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தா, தலைவர் வீட்டுல இருந்து வெளியில வந்ததே கிடையாது, பொதுமக்களோட பொதுமக்களை நின்னதே கிடையாது. வருவார், பறந்து வருவாரு, திருப்பி பறந்து போயிடுவாரு. பாதுகாப்புக்கு நிறைய பேர் வருவாங்க. இது போலதான் நம்ம வந்து வேடிக்கையை பார்த்துருக்கோம். ஆனா அவரு வந்து அவருக்கே இவ்வளவு ஒரு அச்சுறுத்தல் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பாதுகாப்பை வந்து அவர் தான் கேட்டாருன்னு கூட ஒரு செய்தி வருது. கேட்கலன்னா இந்த மத்திய அரசு இது போல செய்யாதுன்னு சொல்றாங்க. சில பேர் என்ன சொல்றாங்க, விஜயை வந்து ஏற்கிறதே சரி, இறக்கி விட்டதும் சரி மத்திய அரசு தான். மத்திய அரசுனா என்ன, பிஜேபி தான் வந்து செஞ்சாச்சு, அதுக்காக தான் இவர் வந்து இப்படிலாம் பண்ணிட்டு உட்காந்துருக்கிறாருன்னு கூட சொல்றாங்க. இது வந்து நமக்கு உறுதிப்படுத்தாத அதே சமயத்துல இன்னைக்கு இந்த ஓய்ப்பிரிவு பாதுகாப்பு கொடுத்துருக்கிறதுக்கு மூலியமா இல்ல இவர் கேட்டிருக்கிறது மூலியமா இது ஒரு வகையில வந்து உறுதிப்படுத்துகிறான் அப்படிங்கிற ஒரு இதுவும் இருக்கு. அது இல்லாம இன்னொன்னு நம்ம வந்து என்ன பார்க்க வேண்டியதா இருக்குன்னா, எவ்வளவு ஒரு தைரியசாலியா இருப்பாரு. எவன் ஒருத்தன் மக்களுக்கு வந்து உழைக்கணும்னு வாரானோ அவன் வந்து மண்ணை நம்பணும், மக்களை நம்பணும். எவ்வளவு பெரிய சிக்கல்கள்லாம் வந்திருக்குங்க. இங்க வந்து நீங்க வந்து சல்லிக்கட்டை விட்டு பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க, அண்ணன் சீமான் வந்து விட்டு காட்டிடுவாரு. நீங்க வந்து இந்த இடத்துல இருந்து இந்த எல்லைக்குள்ள நீங்க வந்துட முடியுமான்னு கேட்பாங்க இந்த வேல் வழிபாடு சமயங்கள்லாம். ஆனா அந்த இடத்துல போய் நிப்பாரு. நீ இந்த வந்து தென் மாவட்டங்களை நீ வந்துட்டு போயிடு அப்படிம்பாங்க, நான் வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் நிப்பாரு. ஏன்னா இவருக்கு எடுத்துக்கிட்ட தலைவர், இவர் எடுத்து முன் வைக்கிற தத்துவம், அண்ணன் சீமான் வைக்கிற அந்த தத்துவம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப தெளிவா இருக்குது, அடுத்தவன்கிட்ட கடன் வாங்காம இருக்குது. அதனால ரொம்ப தெளிவா மிக நேர்த்தியா, அதாவது சொல்லுவாங்கல்ல, நாங்க வந்து அந்த மோட்டிவேஷன் கிளாஸ்ன்னு சொல்லிட்டு எடுக்கிற பழக்கம் உண்டு. ஒரு ப பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி என் கட்சிக்கு முன்னாடிலாம் நான் வந்து ஒரு வங்கியில வேலை பார்க்கும்போது அதுதான் எடுப்போம் எங்க டீமுக்கு. அப்போ என்ன செய்வோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வார்த்தை வருதுன்னு வச்சுக்கோங்க, அந்த வார்த்தை வந்து பல கிளைகள் இருக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. நீங்கள் மார்க்கெட்டிங் ஃபீல்டுலையும் சரி, நீங்கள் போய் ஒரு கால்ஸ் பார்த்தீங்கன்னாலும் சரி, அது எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா நேராக அதோட க்ரோத் வந்து நேராக வளரணும். அதாவது அந்த பனை மரம் மாதிரி நாங்கள் வந்து சொல்லுவோம். அதுதான் வந்து எல்லாமே வந்து பயன்படும் அப்படின்னு எங்களோட டீமில் இருக்க அடுத்தது வந்து sales development managers, sales managers இவங்க எல்லாருக்குமே நாங்கள் வந்து சொல்லுவோம். ரிலேஷன்ஷிப் மேனேஜருக்கும் இதை நாங்கள் சொல்லி அனுப்புவோம். அப்போ நீங்கள் வந்து நாம் தமிழர் கட்சி வளர்ச்சியை நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் சரி, அண்ணன் சீமானோட அந்த செறிவான அந்த கருத்துக்கள் நீங்கள் கேட்டீங்கன்னாலும் சரி, நீங்கள் விமர்சிக்கணும்னு பேசுறீங்கன்னா எதை வேணாலும் பேசலாம். ஆனால் அதை வந்து எடுத்து உண்மையிலேயே வந்து ஆய்வு பண்ணி எதுக்காக பேசுறாங்க, என்னத்துக்காக இதை வந்து பேசுறாங்க, அவர் பேசுனதுல எதுவும் மாறி இருக்கிறாரா, எந்த காரணத்தை கொண்டு அவர் வந்து எந்த வகையிலையும் பிசவு ஏற்படாம எப்படி இருக்கிறாரு அப்படிங்கிறத சரியா புரிஞ்சு தெரிஞ்சுக்கிட்டு நீங்க வந்து ஒரு ஆய்வா நீங்க எடுத்தீங்கன்னா சீமானை விட மிக சிறந்தவன் இந்த மண்ணில் யாருமே இல்லை அரசியல் கட்சியில அப்படின்றது உங்களுக்கே தெரியும். ஏன்னா பல பேர் சொல்றாங்க பாருங்க, நாங்களும் தலைவரை போய் சந்தித்தோம், நாங்களெல்லாம் வந்து அந்த மட்டன்லாம் சாப்பிட்டோம், அது சைவம்லாம் அசைவம்லாம் சாப்பிட்டோம், சைவம் அப்படின்லாம் நாங்கள் சொல்ல மாட்டோம், ஏன்னா நாங்கள் சாப்பிட்டோம் சைவம்லாம்.
சைவம் தான் சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அது போல இருக்கிறவங்களும் சரி, இங்க இவர் பத்து நிமிஷம் தாங்க போய் பார்த்தாருன்றவங்களும் சரி, இது போல பல உருட்டு உருட்டிட்டு இருக்க பல பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாருமே அந்த ஒரு காலகட்டத்துல போனாங்கங்கிறாங்க. போயிட்டு வந்தவங்களுக்கு எவனுக்குமே சரி, சாரி யாருக்குமே சரி, இவ்வளவு பெரிய அச்சுறுத்தல் இருந்தது இல்லை, எந்த பத்திரிகை செய்தியும் கொடுத்தது இல்லை. இன்னைக்கு வந்து நாங்கெல்லாம் சேர்த்துதான் வந்து சீமானை வந்து தலைவன் ஆக்கணும், இந்த கட்சி நாம் தமிழ் கட்சி நாங்கெல்லாம் நம்ம வந்து ஒன்றிணைஞ்சு நாங்க செஞ்சோம் நாங்கல்ல, அது போல சொன்ன எவனுக்குமே சரி எந்த வித அச்சுறுத்தலும் இருந்தது கிடையாது. ஆனா அண்ணன் சீமானுக்கு மட்டும் ஏன் இவ்வளவு ஒரு அச்சுறுத்தல் இருந்துச்சு, பத்திரிகை செய்தியாவே ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஏன் வந்துச்சு அப்படிங்கிறத நீங்க எல்லாம் எடுத்து ஆய்வு செய்து பார்க்கணும். கடல்மான் ஆபரேஷன் அப்படிங்கிற ஒரு பேர்ல அங்கேருந்து வந்துடுறாங்க. சீனா கடல், மான்னா மான, அது சீமான் ஆபரேஷன் அப்படிங்கிற ஒரு குழுவை வந்து போட்டு வச்சு அந்த ஒரு குழு வந்து என்ன செய்யுது, இந்த ஆபரேஷன் பண்றதுக்காக அண்ணனை போட்டு தள்ளுறதுக்கு வந்துச்சுன்னு சொல்லி அன்னைக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்த தமிழக அரசு பத்திரிகையில செய்தியே வெளியிட்டு இருந்தாங்க. அந்த சமயம் எவ்வளவு ஒரு நெருக்கடி இருந்திருக்கும். உண்மையிலேயே இன்னைக்கு நீங்க சிந்திச்சு பாருங்க, ஒரு இணையதளத்துல முட்டையில அடிப்பேன்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக அந்த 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 மாவீரர் மிகப்பெரிய தலைவர் அவரு வந்து ஒய்பிரிவு பாதுகாப்பு வாங்கியிருக்கிறாரு, ஒய்பிரிவு பாதுகாப்பு கொடுத்துருக்குது மத்திய அரசு அப்படின்னா அண்ணன் சீமானுக்கு எவ்வளவு பெரிய நெருக்கடி வந்துச்சு, என்னென்னலாம் இருந்திருக்கும். உண்மையிலேயே வந்து இங்க அந்த இவங்கெல்லாம் இப்ப பல பேர் வந்து உருட்டிட்டு இருக்காங்க பாருங்க, இந்த பிஜேபியோட ஆதரவாளர் அது இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க பாருங்க, ஏதோ வாயில வந்ததெல்லாம் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக. அவங்கெல்லாம் நீங்க வந்து ஒரு தடவை எடுத்து என்னத்துல இருக்கோ அதை இருந்து செய்தி இருந்தா செய்தியால அடிச்சு கேளுங்க, அப்படி இல்லைன்னா என்ன கிடைக்குதோ அதால அடிச்சு நீங்க கேளுங்க, வார்த்தையால அடிச்சு நீங்க கேளுங்க. ஏன்டா அண்ணன் சீமானுக்கு வந்து எந்த வித பாதுகாப்புமே கொடுக்கல, அச்சுறுத்தல் இருக்குன்னு யாருக்குமே தெரிஞ்சிருக்காதா? அப்ப என்னன்னா அண்ணன் சீமான் வந்து தனித்துவமானவர், தனி தலைவனுக்கானவர், தமிழ் தேசியத்துக்கானவர், நமக்கானவர், எனக்கானவர், உனக்கானவர். அதனால நாம் தமிழர் கட்சி வீழ்த்தணும்னு பல பேர் ஒன்று சேர்ந்து நிக்கிறாங்க. ஆனா அந்த பல பேர் ஒன்று சேர்ந்து நின்னாலும் கூட அண்ணன் சீமானின் கட்டை விரல்ல இருக்க அந்த நெகதம் இருக்கு பாருங்க, அந்த நெகத்து கண்ணை கூட வந்து தொட முடியாதுங்கிறது எவனுக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். ஆனா இந்த பயந்தாங்குழி எல்லாம் வச்சுட்டு ஹீரோன்னு காட்டுறாங்க. எங்க அண்ணனை பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை உணராம இருக்கும்போது வந்து எப்பவுமே அதோட அருமை தெரியாதுங்கிற மாதிரி எங்க அண்ணனை வந்து யாரும் பல பேர் வந்து உணராம இருக்கிறாங்க. பார்த்துட்டு இருக்க என் தம்பிமார்கள் வந்து நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க, முட்டைக்கெல்லாம் அந்த முட்டையை வீசுறேன்னு சொன்னதுக்கெல்லாம் பயந்துகிட்டு ஓய்வு பிரிவு பாதுகாப்பு வாங்கின இவங்க எங்க எந்தவித அச்சுறுத்தல் இருந்தாலும் நான் இந்த மண்ணுக்கானவன், மக்களுக்கானவன், மக்களிலிருந்து வந்தவன், மக்களுக்காக உழைக்க வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சளைக்காம அந்த மண்ணுக்காக மக்களுக்காக உழைச்சிட்டு இருக்கேன் அண்ணன் சீமான் எங்கிறத நீங்க வந்து ஒப்பிட்டு பாருங்க.
பார்த்துட்டு இருக்கவங்க எந்த கட்சியில இருந்தாலும் நீங்க சிந்திச்சு பாருங்க. அண்ணன் சீமான் கரத்தை வளப்படுத்தினா மட்டும்தான் நம்ம பிள்ளைங்களையும் சரி, நம்ம பிள்ளைங்களின் எதிர்காலத்தையும் சரி வலிமைப்படுத்த முடியும், வளமைப்படுத்த முடியுங்கிறத உணர்ந்துகிட்டு நாம் தமிழர் கட்சிக்கும் அண்ணன் சீமான் அவர்களையும் நீங்க ஆதரிச்சு நில்லுங்க. மாவீரனின் தம்பி அண்ணன் சீமான். இவங்க எல்லாம் சும்மா வந்து என்னத்த சொல்றது, திரை மறைவுல வந்து மாவீரன்ங்கிற வசனத்தை பேசிட்டு இருக்கிறவங்க இவங்க இப்படிதான் இருப்பாங்க. அதனால நம்ம அதை கடந்து போயிடுவோம். நாம் தமிழர் கட்சியை தொடர்ந்து வந்து வலிமைப்படுத்துறதுக்கு உண்டான வேலையை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.